எனது அன்பு கலந்த வணக்கம். தமிழ் தேசிய உணர்வோடு கூடியிருக்கிற இந்த கூட்டம், இந்த கூட்டத்தை பார்ப்பதற்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. பரிசு பெற்றவர்களுக்கும் பரிசு கொடுத்தவர்களுக்கும் பாராட்டுதலை தெரிவிக்கின்றேன். அவர்கள் இன்னும் பரிசுகள் பெற வேண்டும், இன்னும் நூல்களை எழுத வேண்டும். தமிழ் தேசியத்திற்கு மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்தினுடைய எல்லா நிலைகளிலும் அவர்கள் ஊடுருவி நூல்கள் பல எழுத வேண்டும். எனவே அந்த பெரும் பணியில் அவர்கள் ஈடுபட நான் அவர்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு வாழ்த்துகிறேன். தமிழ் தேசிய இயக்கம் என்பது வளர வேண்டிய அளவுக்கு இன்னும் வளரவில்லை என்பது உண்மைதான். அது ஏன் வளரவில்லை என்றால், அரசியல் உலகிலே அரசியல் உலகிலே மிக சாமர்த்தியமானவர்கள், பெரும் செல்வம் நிறைந்தவர்கள் அரசியலிலே ஆடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஆட்டம் ஓய்வு ஓய்வுக்கு இடையே தான் தமிழ் தேசியத்தை நாம் முன்னெடுக்க வேண்டியது இருக்கிறது. அந்த முன்னெடுப்பில் பல்லாண்டு பல்லாண்டாக நான் எனக்கு தெரிந்தவரை ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் தொடர்பு கொண்டு இருக்கின்ற பே மா பே மணியரசன் அவர்களை நான் இங்கு நினைவுபடுத்த வேண்டும். நான் திருவிதாங்கூர் தமிழர் போராட்ட வரலாறு எழுதுவதற்கு முன்பே திரு மணியரசன் அவர்களோடு தொடர்பு கொண்டு தமிழ் தேசிய சிந்தனைகளை, நான் பெற்றிருந்த சிந்தனைகளை அவர் மூலமாக மேலும் வளர்த்து கொண்டேன். அதுதான் உண்மை. தமிழ் தேசியத்தில் முன்னோடியான எல்லா பேரையும் ஓரளவுக்கு தெரியும். ஆனாலும் அந்த தமிழ் தேசியத்திலே காலூன்றி நின்று பணி செய்கின்ற மணியரசன் அவர்களை தமிழ் உலகம் அறியும், போக போக அறியும். தமிழ் தேசியம் வளர வளர தமிழர்கள் விழிப்புணர்வு கொள்ள கொள்ள இந்த தமிழ் தேசிய இயக்கம் மக்கள் இயக்கமாக மலரும், மலர வேண்டும்.
அந்த சூழ்நிலையிலே மணியரசனுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவிற்கு செல்ல வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் எங்கு நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்றெல்லாம் எனக்கு அறிவிக்கு கிடைக்கவில்லை. தோழர்கள் எனக்கு செய்தி தரவில்லை. அப்பொழுதே அவருக்கு நான் சிறப்பு செய்ய வேண்டும் என்று எண்ணி இந்த ஆடைகளை எல்லாம் வாங்கி வைத்திருந்தேன். அது என்றைக்கு வாய்க்கப் போகிறது என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். அந்த நல்வூழ் நல்ல நிலையை தோற்றுவித்தவர் திருவாளர் மணியரசன் அவர், இவர் சிலம்பரசன் அவர்கள். அந்த சிலம்பரசன் விடாது என்னை ஈடுபடுத்தி, நீங்கள் தமிழ் தேசியத்தில் ஈடுபட்டிருப்பது எனக்கு அளவிறந்த மகிழ்ச்சி என்று என்னை உற்சாகப்படுத்துகின்ற ஒரு இளைஞர். அந்த நிலையிலே தமிழ் தேசியத்தினுடைய இன்றைய மாபெரும் தலைவராக வழிகாட்டியாக இருக்கிற என் அருமை நண்பர், பெரும் தோழர், தமிழ் தேசியத்தின் ஊற்றுக்கண்ணாக உலாவிக் கொண்டிருக்கின்ற மணியரசன் அவர்களுக்கு இந்த ஆடை கொடுப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். திருவிதாங்கூர் தமிழர் போராட்ட வரலாறு எழு திருவிதாங்கூர் தமிழர் போராட்ட வரலாறு என்றால் அது தமிழ் தேசியத்தின் அடிப்படையான ஒரு செயல்பாடு. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என்று தொல்காப்பியத்திலே பழம்பெறனார் பாடி வைத்திருக்கிறார். அந்த தமிழகத்தை அமைக்க வேண்டும் என்ற கொள்கை சுதந்திர போராட்ட காலத்திலேயே தமிழ் அறிஞர்கள் பலருக்கு ஏற்பட்டது. அவர்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லாவிட்டாலும் தமிழன், தமிழ்நாடு என்றெல்லாம் சிந்தனைகளை வளர்த்தார்கள். அது அந்த காலகட்டத்தில் அதற்கு கடும் எதிர்ப்பும் இருந்தது. அப்படிப்பட்ட எதிர்ப்பு நிலையிலும் தமிழன், தமிழ்நாடு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்றொரு இனமுண்டு தனியே அவருக்கு ஒரு குலமுண்டு என்று ராமலிங்கி ராம ராமலிங்க ராமலிங்கர் கவிஞர் ராமலிங்கர் பாடினார், நாமக்கல் ராமலிங்கர் பாடினார் அல்லவா? அவர் ஒரு காங்கிரஸ்காரர், தீவிரமான காங்கிரஸ்காரர். காந்தி அவர் சொல்கிறார், தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. சொல்லாமல் இருக்க முடியவில்லை.
பாரதியினுடைய பாடலிலும் தமிழ் உணர்வு இருக்கிறது. ஆனால் தேசிய இந்திய தேசியம் என்ற பேர் அலை அப்பொழுது அடித்து கொண்டிருந்ததினாலே அதன் ஊடே நம்முடைய வீச்சு குறைவாக இருந்தது. அதற்கு பிறகு விடுதலையான பிறகு அரசியல் கட்சிகள் முளைத்து வளர்ந்து எந்த கொள்கையும் தீவிரமாக இல்லாமல் அரசியல் நடத்த வேண்டும், ஆதிக்கம் செய்ய வேண்டும், நாட்டை ஆள வேண்டும் என்று கச்சை கட்டி நின்றதினாலே நம்முடைய தமிழ் தேசியத்தை பற்றிய வளர்ச்சி சரியாக அமையவில்லை. பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக தமிழ் உணர்வை அங்கங்கே வளர்ந்தாலும் தமிழ் தேசியம் என்ற ஒரு கான்செப்ட், ஒரு கருத்தியல் வளர வேண்டும் என்ற சிந்தனை நூலிழையாக வளர்ந்து கொண்டு வந்தது. அதற்கு அடிப்படை என்ன என்றால், நாம் சேர சோழ பாண்டியர் காலத்திலேயே மூன்று அரசுகளாக இருந்தாலும் அவை தமிழ் அரசுகள். ராஜராஜ சோழன் இந்தியாவிலே ஆட்டி படைக்கிற, உலகத்தில் பல பகுதிகளுக்கு சென்று வெற்றி கொடி நாட்டிய ராஜராஜனுடைய பெருமையை, தமிழனுடைய பெருமை அது. ஆனால் அவனை ஒரு இந்து அரசர் என்று சில சரித்திரக்காரர்கள் திரித்து எழுதிவிட்டார்கள். தண்ணி எங்க இருக்கு? என்னவானாலும் எப்படி நடந்தாலும் தமிழ் தேசியம் ஒரு நாள் வெற்றி பெறும். காலம் மாறும், நம் கொள்கை வெற்றி பெறும். நாம் எங்கிருந்தாலும் எப்பொழுது எந்த வேலை செய்திருந்தாலும் நம்முடைய தமிழ் தேசிய உணர்வு உள்ளத்திலே ஊறுமானால் அதற்காக நம்முடைய இளைஞர்கள் தயாராவார். இந்த சமூகத்தினுடைய வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் இவற்றை பயன்படுத்தி இவற்றை எடுத்து சொல்லி இங்கு மக்களை திசை திருப்பி நாங்கள் வேலையை தேடித் தருவோம் என்பார்கள் சிலர்.
நாங்கள் வாணிகத்திலே உங்களை மேல் தூக்கி விடுவோம் என்று சொல்வார்கள் சிலர். இப்படியெல்லாம் பேசி மக்களை குழப்பி கொண்டிருக்கிறார்கள் அரசியல்வாதிகள். உங்களுக்கு பலவற்றை தருகிறோம், அதை தருகிறோம், இதை தருகிறோம் என்று சொல்லி திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த மயக்கத்திலே வீழ்ந்து மக்கள் குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குழப்பத்தின் ஊடே அவருடைய சிந்தனையை தமிழ் தேசியத்தின் பக்கம் வளர்க்க வேண்டுமேயானால் இளைஞர்கள், இளம் எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் சிந்தித்து அதற்காக எழுத வேண்டும், பேச வேண்டும். இது போன்ற இயக்கங்களில் ஆர்வத்துடன் சேர, தமிழ் தேசிய இயக்கங்களில் ஆர்வமுடன் சேர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும். எது பத்து ப இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளாக இந்த இயக்கத்தை மணியரசன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற போது ஏன் இன்னும் மேலே போகவில்லை என்றால், இந்த அரசியல் மாச்சரியங்கள் மக்களை திசை திருப்புகின்ற வேலைகளை அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் மீறி நம்முடைய மக்களுக்கு உண்மையான விடுதலை தமிழ் தேசியம்தான் என்ற கருத்தியல் காலப்போக்கில் வளரும். இன்றில்லாவிட்டாலும் நாளை, நாளை இல்லாவிட்டாலும் மறுநாள் நிச்சயமாக வரும். அதுதான் உண்மையான தமிழ் மக்களுடைய விடுதலை நாள், தமிழர் வாழ்வியல் நாள். அதை எண்ணி பார்க்கிறவர்கள் எங்கிருந்தாலும், அவர்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த கட்சியிலே கூட இருக்கிறார்கள் பலர், ஆனால் உள்ளத்திலே தமிழ் தேசியம் இருக்கிறது. அவருடைய சூழ்நிலை அங்கே இருக்கிறார். அவர்கள் அரசாங்க பதவியிலே இருக்கிறார்கள், ஆட்சியாளருடைய தயவிலே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே பலர் இருக்கிறார்கள். மக்கள் வாழ்க்கை அப்படி போகிறது. ஆனாலும் ஆனாலும் அவற்றையெல்லாம் கடந்து நம்முடைய மணியரசன் அவர்கள் தமிழ் தேசியத்தை இன்னும் வளர்ப்பார்கள். நாமெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பம், இந்த உரை நிகழ்த்த வழிவகுத்த சிலம்பரசனுக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றியாக.